வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு 5050Dங்கிற John Deere company தயாரிப்பு 4 வீல் டிரைவ் டிராக்டர் ஒன்று விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த வண்டியோட ஃபுல் டீடைல்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Agri Auto India சேனலுக்கு புதிதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த டிராக்டர் பொறுத்தளவுக்கு John Deere company தயாரிப்பு 5050D என்கின்ற 4 வீல் டிரைவ் 50 HP கேட்டகரியில் வரக்கூடிய டிராக்டர் தான் விற்பனைக்கு வந்துள்ளது. வண்டியோட model of the year 2017, registration of the year 2018. இது ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த டிராக்டரோட ரன்னிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 2070 மணி நேரம் தான் ஓடிக்குது. சொந்த ஓட்டுக்கு மட்டும் பயன்படுத்தியிருக்காங்க. ஃப்ரண்ட் டயர் பொறுத்தளவுக்கு புதிய ஃப்ரண்ட் டயர் போட்டிருக்காங்க. பேக் டயர் பொறுத்தளவுக்கு அதோட கண்டிஷன் ஒரு 60% உள்ளது. அந்த கண்டிஷனும் ஓகே தான். இந்த வண்டி பொறுத்தளவுக்கு இது ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி. வண்டியில் பார்த்துட்டிங்கன்னா ஆயில் பிரேக் உள்ளது, பவர் ஸ்டேரிங் உள்ளது, டபுள் கிளச் உள்ளது. இந்த டிராக்டரோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்ன்னு பார்த்துட்டிங்கன்னா வண்டியில் வந்து டாப் உள்ளது, ஃப்ரண்ட் பம்பர் வித் வெயிட்டோட உள்ளது. இந்த டிராக்டர் பொறுத்தளவுக்கு இன்ஜின், கீர் மற்றும் க்ரௌண்ட் தெளிவாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. John Deere 5050Dயை பொறுத்தளவுக்கு இது உங்களுக்கு வந்து ஹெச்பிலேயே வந்து 50 HP கேட்டகரியில் ஒரு 4 வீல் டிரைவ் இருக்கிற வண்டி இது. வண்டியோட பதிவெண் பொறுத்தளவுக்கு TN 33, அதாவது ஈரோடு ஏரியா வண்டி. வண்டியும் பார்த்தீங்கன்னா ஈரோட்டுக்கு அருகில் உள்ளது. இந்த John Deere 5050D full option 4 wheel டிரைவோட கேட்கும் விலை பார்த்தீங்கன்னா 6.25 லட்சம் ரூபா கேட்குறாங்க. நேரில் போய் விலையை குறைச்சிக்கலாம். இந்த விலை ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. வண்டியும் பார்த்தீங்கன்னா 2000 மணி நேரம் ரேஞ்சில் தான் ஓடி இருக்குது. ஃப்ரண்ட் டயரும் புதுசாக இருக்குது. இந்த John Deere 5050D tractor வாங்கணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும். இது போன்ற விவசாய சம்பந்தமான கருவிகளை பற்றி தெரிஞ்சு கொள்ள நம்மளோட Agri Auto India சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.